அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. வாங்க வாங்க நல்லா இருக்கேன்
நன்றி. நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம கடையில் தீவனம் என்னென்ன நீங்கள் கொடுக்குறீங்க, என்னென்ன சப்ளை பண்ணுறீங்க?
அண்ணா. எனக்கு ஆடு, மாடு, கோழி, குதிரை அனைத்து கால்நடைகளுக்கு தேவையான தீவனம் எங்கிட்ட இருக்குது.
சரிங்க சரிங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கே நான் 4 ஐட்டம் வச்சுருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
பிறந்து 30 நாள் ஆன குஞ்சுகளுக்கு ஃப்ரீ ஸ்டார்டர் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டக்கூடிய ஒரு தீவனம்.
சரிங்கண்ணா.
40 நாளுக்கு மேற்பட்ட குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர், டெசி ஸ்டார்டர் வச்சுருக்கிறேன். ஒரு 3/4 கிலோ சைஸ், ஒரு 750 கிராம் சைஸுக்கு மேலே வர கோழிகளுக்கு டெசி ஃபினிஷர் வச்சுருக்கிறேன்.
சரிங்க.
அது இல்லாமல் முட்டை கோழிகளுக்கு தனியாக ஃபீடு இருக்குது.
ம். சரி.
கோழிகளுக்கு 4 ஐட்டம் ஃபீடு இருக்குது. அதே மாதிரி மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா சாதா தவிடு, பாலத்தவிடு, கம்மந்தவிடு, கோதுமை தவிடு, உளுந்த மாவு, பட்டாணி மாவு, துவர மாவு வச்சுருக்கிறேன்.
ம். சரி. ம். ம். சரிங்கண்ணா. துவரம் பொட்டு பொட்டு.
அது இல்லாமல் முழு பருத்தி கொட்டை, முழு அரைச்ச பருத்தி கொட்டை, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இது எல்லாமே.
ம். சரிங்கண்ணா. இப்போ எனக்கு ஒரு டவுட்டுங்கண்ணா. இப்போ பருத்தி கொட்டை நம்ம ஊர் சைடு தான் கிடைக்குது. இதே அந்த மெட்ராஸோ வேலூர் சைடோ பருத்தி கொட்டைன்னா என்னென்னு அவங்களுக்கு தெரியறது
இல்லை, வெளி மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகளுக்கு பருத்தி அங்கே விதைப்பு இல்லாதனால அவங்களுக்கு அதனோட ஒரு இது இல்லாமல் இருக்காங்க.
அது என்ன அந்த பொருள் என்னன்னு கூட தெரியல. ஆனால் ஆக்சுவலாக வந்து மாடுகளுக்கு வந்து நம்ம ஒரு பருத்தி கொட்டை ஒரு நாளைக்கு ஒரு 30 கிலோ கொடுத்தாதான் கால்சியம் இருக்கும், பால் சத்து அதிகம் இருக்கும், அதுதான் இருக்கும். அதுலேயே நம்ம முழு கொட்டையை ஊற வச்சு ஆட்டி ஓட்டுறது இருக்குது, பருத்தி உடச்ச கொட்டையும் இருக்குது, புண்ணாக்கு இருக்குது.
இதில் முழு கொட்டையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டி ஊற்றுறது கொஞ்சம் சில நேரங்களில் சிரமமாக இருக்கும்.
ஆமாம்.
ஒரு வசதி வாய்ப்புகள் ஒரு சில இடங்களில் பத்தாது.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அதுக்காகவே நாங்கள் கொட்டைகளை அரைச்சும் தரோம்.
ம்.
அதிலிருந்து எந்த ஒரு சத்து வீணாகாமல் முழுமையாக அரைச்சி அப்படியே நாங்கள் பேக்கிங் பண்ணி தரோம்.
ம். சரி சரி.
வெளி மாவட்டங்களுக்கும் நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம்.
அதை புண்ணாக்காவும் தரீங்க. ஆ.
பருத்திக்கொட்டை புண்ணாக்கு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மொலாசஸ் சேர்த்தப்பட்டிருக்கிறதுனால கால்நடைகளுக்கு அந்த கால் சத்து குறைபாடெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், சர்க்கரை சத்து குறைபாடு வராமல் இருக்கிறதுக்கும், பால் அதிகப்படியான சுரப்பிகளை தூண்டுறதுக்கும் புண்ணாக்குலேயும் இருக்குது.
ஆ. ம். ஆ. சரிங்கண்ணா. இப்போ இதெல்லாம் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுப்பீங்களா இல்லை ஈரோடு மாவட்டத்துக்கு?
எந்த மாவட்டங்களில் கேட்டாலும் நாங்கள்
இப்போ நீங்கள் ஆவரேஜ் இப்போ வெளியூர்காரங்க ஃபஸ்ட்டு ஒரு சாம்பிள் வாங்குறாங்க, எனக்கு ஒரு மூட்டை மூட்டை அனுப்பிச்சி விடுங்கனாலும் ஒரு அனுப்பிச்சி விடுவீங்க.
வெறும் 10 கிலோ சாம்பிள் கேட்டாலும் நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம், கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா நம்ம மெயினாக எடுக்கிறத பார்த்தீங்கன்னா வெளியூரில் இந்த பருத்தி கொட்டை என்னென்னு ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்குது.
படிக்கும் நாங்கள் கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, சேலம் மற்ற மாவட்டங்களுக்கு நாங்கள் புக்கிங் ஆஃபீஸ் மூலிமா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ. ம். ம். லாரியில் அனுப்பிச்சி விட்ருவீங்க. ஆ சரிங்க.
அது வந்து கடையோட கொள்முதல் விலையிலேருந்து விற்பனை விலையை வச்சு அந்த விற்பனை விலையிலையும் லாரி டிரான்ஸ்போர்ட்டு 2 பேஸ் சிஸ்டத்தில் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
ம். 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 சரி. இப்போ ஒரு மூட்டை வெளியே போகிற மெட்ராஸே அனுப்புகிறோம்னா எவ்வளோண்ணா வரும்?
எங்களுக்கு இங்கேருந்து ஒரு மூட்டையை கடை விற்பனை விலையிலேருந்து 100 ரூபா மட்டும்தான், வாடகை அவங்கள சேர்ந்தது.
100 ரூபா எக்ஸ்ட்ரா. ஆ. ம். ம். ம்.
நாங்கள் இங்கேருந்து கொண்டு அங்கே பேக் பண்ணி டெலிவரி அவங்க ஆஃபீஸில் எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஆனால் இங்கேருந்து நீங்கள் லாரி ஆஃபீஸ் கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட்டு அதெல்லாம் இருக்குது, அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபா.
புக்கிங் பண்ணி கொடுத்துருவோம், அவங்க லாரி ஆஃபீஸில் டெலிவரி எடுத்துக்கணும்.
ஆ, சரிங்கண்ணா. மற்ற மாட்டுக்கு பால் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன தீவனம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
இப்போ சில மாடுகள் வந்து கால்சியம் குறைபாடுனால நிறையா மாடு கண்ணு போட்டால் எந்திரிக்காமல் இருக்கும்.
ம்.
அதற்கு நாங்கள் உளுந்து கொடுக்குறோம், உளுந்த மாவாகவும் கொடுக்குறோம், சிறுகல்லுங்கிற முறையில் ஒரு பருப்பை ரெண்டாக உடைச்சும் கொடுக்குறோம்.
சரிண்ணா. ம். சரிண்ணா.
அது கால்நடைக்கு மிக சத்து மிகுந்த ஒரு தீவனமாக பார்க்குறோம் நாங்கள். பட்டாணி மாவு பால் சுரப்பிகளை தூண்டுறதுக்கும் நல்லா இயற்கையாக சத்தான ஒரு பால் கிடைக்கிறதுக்கும் பட்டாணி மாவு கொடுக்குறோம்.
சரி. ம். ம்.
மற்ற
மாவுனா பொட்டாட்டம் இருக்கும்.
மாவே இருக்கும், அந்த மாதிரி நல்ல மாவாகவே கொடுக்குறோம்.
ஆ ஆ. இல்லை, மாவு நிறைய போட்டாலும் சில மாடுகளுக்கு சேராது, அதனால கேட்குறேங்க.
அப்புறம் அது எவ்வளவு கொடுத்தாலும் தீவனத்தில் தண்ணியில் நல்லா கரைச்சி வைக்கிறப்ப உங்களுக்கு ஜீரண சக்தி நல்லா இருக்கும்.
சரி சரி
அதனால வயிற்றுல போய் கட்டி சேர்றதோ மற்ற குறைபாடுகளோ எதுவும் வராது.
சரி.
அதே மாதிரி மற்ற பருப்பு, நாம் உணவுக்கு எடுத்துக்கூடிய அனைத்து பருப்புகளையுமே
ம்.
ஏற்றுமதிக்காக பாலிஷ் போடக்கூடிய அந்த பவுட்ரு இருக்குது இல்லைங்க, அந்த பவுடரையும் நாங்கள் துவரம் தூசியோட கலந்து தரோம்.
ஆமாண்ணா. ம். ஆ ஆ.
அதுவும் நல்லா வேணுங்கிற அளவுக்கு கிடைக்கிற மாதிரி.
பால் டிகிரி வரும், டெஸ்ட் வரும். ஆ.
ஸோ அந்த மாதிரி
இப்போ பால் அதிகரிக்கிறதுக்கு நம்ம இதில் எந்தெந்த ஐட்டங்களை போட்டால் பால் அதிகரிக்கும் மாடுகளுக்கு?
நாங்கள் ஒரு சில இடங்கள்ல பாலத்தவிடுன்னு சொல்லுவாங்க, கருக்காத்தவிடுன்னு சொல்லுவாங்க, நெல்லிலிருந்து எடுத்த பதிருன்னு சொல்லுவாங்க.
சரி. ம்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பதிர்களை வந்து நாங்கள் தூய்மையான முறையில் சுத்தப்படுத்தி அதை அரைச்சி கால்நடைக்கு முழு சத்து கிடைக்கிற மாதிரி பால் உற்பத்தியை பெருக்கக்கூடிய வகையிலையும் அதனுடைய கொழுப்பு சத்து குறையாம
ம். ம். ம்.
சொசைட்டிகளுக்கு பால் கொடுக்குற விவசாயிகளுக்கு எந்த விதத்துலையும் அதனுடைய இழப்பு இல்லாமல் பால் அவங்களுக்கு முழுமையாக பணமாகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் பெரிய அளவில் தூய்மையாக அரைச்சி அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ம். ம். அண்ணா, எனக்கு ஒரு டவுட் என்ன, தவிடு ஏ டு Z எல்லா ஊர்லேயும் தவிடு கிடைக்குது, அது பெரிய விஷயம் இல்லை. மற்ற தீவனங்கள் எல்லாம் நிறைய பக்கம் கிடைக்கிறதே இல்லை.
கிடைக்காது.
இப்போ திருவண்ணாமலை சைடு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தவிடு கிடைக்கும், புண்ணாக்கு கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா ஐட்டம் கிடைக்காது.
கிடைக்கும்.
இப்போ நம்மக்கிட்ட விதவிதமாக நம்ம பல ரகம் நம்ம tamil ஈரோட்டில் நம்ம பண்ணுறோம்.
தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, மக்காச்சோள மாவு, பயிறு மாவுகள் எல்லாமே கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
வெளி மாவட்டங்களில் கிடைக்காத அளவுக்கு இருக்கக்கூடியது அதிகமாக பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை தான் எல்லா மாவட்டங்களையும் கிடைக்காது.
ஆமாம் ஆமாம். இப்போ மெட்ராஸ் சைடு அந்த சைடு நானே கேட்டேன், கிலோ 80 ரூபா 85 ரூபா அந்த பட்ஜெட்லாம் சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட என்ன ரேட்டில் நம்ம கொடுக்குறோம் சார்?
ஆனால் சந்தை விலை இன்னைக்கு ஆயில் மார்க்கெட்டை நிர்ணயம் பண்ணி தான் ஒரு பொருளோட விலைகள்லாம் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
தவிடு சரி, பருத்தியும் சரி, இன்னைக்கு ஆயில் மார்க்கெட்டோட என்ன நிலைமைகள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் விலை கூடுறது குறைக்கிற சந்தை நிலவரம்.
ம். ம். ஆ.
சந்தை நிலவரம் அண்ணன்னா என்ன சந்தை நிலவரமோ சந்தை நிலவரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூட்டைக்கு மினிமம் ஒரு 50 ரூபா 40 ரூபா லாபம் வச்சு எந்த மாவட்டங்களுக்கு கேட்டாலும் மற்ற செலவுகள் அவங்கள சேர்ந்தது நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
ம். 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 சரி சரி. ம்.
குறிப்பாக மக்காச்சோள மாவு நல்லாயிருக்கும், தேங்காய் புண்ணாக்கு, பருத்தி அரைச்ச பருத்தி கொட்டை அல்லது பருத்தி புண்ணாக்கு இதெல்லாம் கொடுத்து தேங்காய் புண்ணாக்கு கொடுக்குறப்ப பாலோட சுவையும் நல்லாயிருக்கும், தரம் நல்லா இயற்கையான முறையில்.
ம். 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 அதான் இயற்கையான முறையில் இயற்கையான தீவனம் தான், சும்மா இதெல்லாம் இல்லை.
ஆமாம், எந்த ஒரு கலப்பு தீவனம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கலாக கொடுக்கறதில்ல.
ம். ம்.
குதிரைகளுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு மாவு கொடுக்குறோம்.
ம். சரிங்க.
அதே மாதிரி கோதுமை தீவனம் தவிடு, நைஸ் தவிடு, ஃப்ளாக்ஸு எல்லாமே கொடுக்குறோம்.
ம். சரி சரிங்க.
அதுவும் வெளியூர்களுக்கு நாங்கள் டிராவல்ஸ் மூலிமா அனுப்பிச்சி வச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ம். ஆ, பரவாயில்ல.
நிறையா வெளி மாவட்டங்களில் குதிரை வச்சுக்கிறவங்களுக்கு இந்த தவிடு ஒரு சில ஏரியாவில் கிடைக்கிறதில்ல, அதையும் நாங்கள் அனுப்பி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம். குதிரை வச்சிருக்கவங்க வெளியெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க.
சாதாரண விரதல், கண்ணுக்குட்டி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மில் அரை தவிடே போதும்.
ம். ம்.
பால் உற்பத்தி பெருக்கணும்னா நீங்கள் வந்து பாலத்தவிடு போடுற அளவுக்கு பால் உற்பத்தி நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும்.
ம். ஓகே. ம்.
பட்டாணி மாவு கூட சேர்த்திக்கலாம், அது ஒரு அரை கிலோ, மக்காச்சோள மாவு ஒரு அரை கிலோ, தேங்காய் புண்ணாக்கு, பருத்தி விதை அரைச்சதோ, முழு பருத்தி கொட்டை ஆட்டி ஊற்றுறதோ, இல்லை அந்த புண்ணாக்கு கரைசல் ஊற்றுறதோ எல்லாமே ஒரு பால்
ம். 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 சரி. ம். இப்போ விவசாயி பார்த்தீங்கன்னா என்னதான் மாடு மேய்ச்சி பச்சை போட்டு தீவனம் போட்டு என்ன பண்ண பால் டிகிரி வரலைன்னு தான் ஒரு கம்ப்ளைண்ட்டு.
கம்ப்ளீட்
இப்போ உழைப்புக்கு தகுந்த பாலில் வந்து விலை வரல, அதுதான் விஷயம். அப்போ நம்ம இதாட்ட தீவனங்கள் போடும்போது டிகிரி வந்தால் தான், ஒரு 5 லிட்டரு கறந்தாலும் நறுக்குன்னு டிகிரி வந்தால் தான் நமக்கு அந்த காசு வரும். அது இதாட்ட நம்ம நேச்சுரலாக போட்டால் அந்த இது வருங்களான்னு கேட்குறோம்.
வரும், கட்டாயம் வரும்.
ம்.
வெயில் காலம், மழைக்காலம், பனிக்காலம் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடக்கூடிய பொருளினோட அளவுகளை கொஞ்சம் மாற்றணும்.
ம். ம். ம்.
அது தண்ணி தீவனங்கள் வந்து ஒரு சில நேரத்தில் வெளிமேய்ச்சலுக்கு போயிட்டு வரும், தண்ணி நிறையா குடிக்கும்.
ம்.
அந்த சமயத்துக்கு கொடுக்க வேண்டிய தீவனத்தோட அளவுகளை கொஞ்சம் மாற்றணும்.
ம். ம்.
வெளிமேய்ச்சலுக்கே போக முடியாத சூழல் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தீவனங்களோட அளவுகளையெல்லாம் மாற்றி கொடுக்குறப்ப நிச்சயமாக பால் உற்பத்தி ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம். அதுதான்.
கொழுப்பு சத்து குறையாத ஒரு பாலாக இருக்கும்.
ம்.
அரசு நிறுவனங்களோ தனியார் நிறுவனங்களோ கொள்முதல் பண்ணக்கூடிய பாலில் நமக்கு நல்ல விலை கிடைக்கும்.
ஆ.
வீடுகளுக்கு கொடுக்குறவங்களுக்கு இந்த பால் ஒரு தடவை வாங்கிட்டாங்க, இந்த மாதிரியான தீவனங்கள் பயன்படுத்துகிற பாலை வாங்கிட்டாங்க அப்படின்னா திரும்ப வேற பாலை வாங்கி அவங்க பயன்படுத்தவே முடியாது.
ஆமாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு பால் ஊற்றுறாங்கன்னா லிட்டர் 30 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. அதே பால் நம்ம வீட்டில் ஊற்றுனோம் 50 ரூபாய்க்கு போகுது.
எடுத்துக்கிறாங்க,
ஆனால் வீட்டில் ஊற்றுறவங்களுக்கும் சொசைட்டியில் ஊற்றுறவங்களுக்கும் அதே தண்ணி கலக்காம தான் ஊற்றுறோம். வீட்டில் ஊற்றுறவங்களுக்கும் அதே தண்ணி கலக்காத பால் தான் ஊற்றுறோம்.
ஊத்துறாங்க.
ஆனால் நமக்கு 20 ரூபா லாபம். ஆனால் வீட்டில் ஊற்றுறவங்க என்ன சொல்கிறாங்க, பால் தண்ணியாட்டம் இருக்குது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது நேச்சுரலான ஃபுட்டு போட்டால் டிகிரி வரும். அப்போ வீட்டில் வளர்த்துறவங்க நல்லா.
நீங்கள் அதுக்கு வந்து பருத்தி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மூலப்பொருள். அது அந்த பால் வந்து எவ்வளவுதான் அதிகரித்தாலும் அதனோட கெட்டித்தன்மை குறைஞ்சிருக்கும், கொழுப்பு இருக்காது அதில் கொஞ்சம்.
ம். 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 ஆமாம். ம்.
அந்த கொழுப்பு குறைபாடுகளெல்லாம் போக்குறதுக்கு மக்காச்சோள மாவும் பருத்தி விதையும் சேர்த்துறப்போ பால் தரமானதாகவும் நல்லா கெட்டியாகவும் சுவையான.
அது போக அடிஷ்னலாக தவறை போட்டு இதெல்லாம் கொடுக்கணுங்க.
ஆமாம், துவர தூசி, உளுந்த மாவு, பட்டாணி மாவு, மக்காச்சோள மாவு இது எல்லாமே கலந்து தீவனங்களை வந்து ஒரு கூட்டு தீவனமாக கலவை தீவனமாக வச்சுக்க வரையிலும் மாடும் ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். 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 ம்.
நமக்கான விவசாயிகளுக்கு ஒரு குறையில்லாத ஒரு கறவை பால் கிடைக்கும்.
இப்போ ஆவரேஜ் ஒரு 10 லிட்டரு கறக்கிற ஒரு நேரம் ஒரு 10 லிட்டரு கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 to 4 kilo தீவனம் போட்டாகணும்னா அந்த இந்த மாவு ஐட்டங்களை ஒரு அளவான போட்டு ஒரு இப்போ போட்டு.
போடுறது. நாங்கள் ரொம்ப சத்து குறைபாடு உள்ள மாடுகள் இதை வந்து பால் உற்பத்தியே வரல அப்படிங்கிறப்போ நாங்கள் இந்த தீவனமோட எஸ்கேஎம் தீவனம் கலப்பு தீவனி கொடுக்குறாங்க அவங்க.
ம். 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 ம்.
அதில் பார்த்தீங்கன்னா மைசூர் பைபாஸ் இருக்குது, சாதாரண சூப்பர் பெல்லட் இருக்குது, ப்ரோ மேக்ஸ் இருக்குது, ஃபைப்ரோ ஒன்று இருக்குது.
ம்.
ஒவ்வொருவோட மாட்டோட கறவை தன்மையை பொறுத்து 5 லிட்டர்லேருந்து 15-20 லிட்டர் வரல கறக்கக்கூடிய மாடுகளாக இருக்குது.
ம், ம். ம், ம்.
அந்த அளவுக்கு அந்த மாட்டுக்கு தேவையை அறிஞ்சு பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த கலப்பு தீவனங்களையும் கூட சேர்த்து நாங்கள் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறோம்.
ம். ஆமா, ஆமாங்க. ஆமா, அதான் சொல்ல வந்துட்டேன். இப்ப நீங்க இதே போட்டா நம்ம பால் இருக்கும். அதுக்கு அந்த பெல்லட்டுங்கிற அளவுக்கு.
கால்நடை தீவனம் கிருஷி, கோத்ரேஜ், எஸ்கேஎம், இன்னைக்கு ஏகப்பட்ட தீவனங்கள் கம்பெனிகள் நிறைய இருக்குது.
ம். ம். ஆமா.
அதுலேயும் தரமான கம்பெனிகளாக
ம், ம்.
விவசாயி வந்து நிறைய தீவனங்கள்னால குறைகளும் வருது. மாடு செனை பிடிக்காம போகிறது, பால் குறையிறது, மற்ற தொந்தரவுகளும் விவசாயிகளுக்கு இருக்குது, இல்லாமலாம் இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆமா.
அவங்களுக்கும் இப்போ எங்களை மாதிரி கடைக்காரட்டில் ஓரளவுக்கு கலந்து இந்த மாடு இவ்வளோ கறவை இருக்குது, குறையுது கூடுது, இதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம், செனை பிடிக்கிற பருவம், இதுக்கு என்ன மாதிரியான தீவனங்கள் கொடுக்கணும், இப்போதான் கண்ணு போட்டிருக்குது, பாலே திரும்பல அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு சோளம், செஞ்சோளம், காட்டு கம்பு இதெல்லாம் அரைச்சி கொடுக்குறோம்.
ம். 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 ம், ம்.
ராகி கூழ் ஃபஸ்ட்டு 2 நாள் கொடுக்க சொல்லுவோம்.
ம்.
எள்ளு தீவனம் கலந்து கொடுக்க சொல்லுவோம். அந்த நஞ்சு கொடிகள்லாம் வெளியே சுத்தமாக வர்றதுக்காக கண்ணு போட்டோன்னையும்.
அது கண்ணு போட்டா இல மாட்டுக்கு.
ரெண்டாவது நாள்லேருந்து மாவு ஐட்டங்கள் வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
காட்டு கம்பு மாவு, செஞ்சோள மாவு, இதெல்லாம்.
ம்.
இது வந்து பால் உற்பத்தி அதிகரிக்க அந்த பால் மண்டலங்களை, நரம்பு மண்டலங்களை எல்லாம் தூண்டி மாடு வந்து பால் தடை இல்லாமல் உற்பத்தி குறைவு இல்லாமல் கொடுக்கறதுக்கான தீவனங்களும் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம், ம். ம். பரவால்ல. இல்ல, அதனால தான் நான் இப்ப நான் சொன்னேன், எத்தனையோ கடை இருக்குது, என்னமோ நிறைய கடை இருக்குது. நம்ம உங்க ரெஃபர் பிடிச்ச காட்டி தான் நான் சரி உங்களை வந்து ஒரு அறிமுகப்படுத்தணும், விவசாயிகளுக்கு நல்ல கருத்து நீங்க தெரிவிப்பீங்கிறத நம்ம இதை உங்களை பண்றோம்.
எங்கள்கிட்ட புதுசாக மாடு வளர்த்துறவங்க நிறையா வந்து ஆலோசனையின் பேரில் தான் ஒரு மாடு 2 மாடு வாங்கிட்டு வந்துட்டு எங்கிட்ட ஆலோசனை கேட்டு தான் தீவனங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம். ம், ம்.
நாங்கள் அந்த புதுசாக எடுத்துருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதத்துலையும் ஒரு நஷ்டம் வராமல் இருக்கணுங்கிறதுக்கான தீவனத்தை தான் ஃபஸ்ட்டு கொடுத்து பால் உற்பத்தியை கொடுத்து அதில் ஒரு லாபத்தை காட்டுறதுல தான் எங்களை முதல்ல இருப்போம்.
ம். ம். ஏன்னா நீங்க வந்து ஆல்ரெடி ஒரு விவசாயி, உங்களுக்கு அந்த மாடுகண்ணை பத்தி தெரியும். சும்மா இன்னைக்கு என்கிட்ட காசு இருக்கு, நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு 10 மூட்டையை வாங்கி வச்சு வியாபாரம் பண்ணணும்னா அது ஒன்றும் தெரியாது. அது வியாபார நோக்கம்.
நான் எந்த பொருளுமே தரமான பொருளாக கொடுக்குறோம்.
நீங்க ம்.
பொருள் தரம் இல்லை அப்படின்னு குறைபாடாக சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே நாங்கள் அந்த மூட்டையை வாபஸ் வாங்கிக்கிறோம்.
ம், ம்.
வாபஸ் வாங்கிட்டு அவங்களோட மாட்டுக்கு தேவையான தீவனத்தை மாற்றி கொடுக்குறோம்.
ம், ம்.
உற்பத்தி குறைவாக இருக்குது, இதை பால் உற்பத்தி அதிகரிக்கணும்னு வர விவசாயிகளுக்கும் கொடுக்குறோம்.
ம்.
கண்ணுக்குட்டிகளுக்கு தனியாக தீவனம் இருக்குது, வெள்ளாடுகளுக்கு தனியாக தீவனம் வச்சுருக்கிற சூப்பர் பெல்லட்டு, ஆடுகளுக்கு மொச்சை, துவர குருணை, உளுந்தங்குருணை, கோதுமை தவிடு, கோதுமை தூசி, அதே மாதிரி பல பயிர் வகைகள் கலப்பு தீவனமாக கொடுக்குறோம்.
ம். ம். ஆடுகளுக்கு என்னென்ன பண்றீங்க? சரிண்ணா. ம். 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 ம், ம்.
அதுபோக எஸ்கே மாதிரி இருக்கிற நிறுவனங்கள்லேருந்து அந்த பெல்லட்டு வாங்கி கொடுக்குறோம்.
ம். ம், ம், ம்.
இது இந்த மாதிரி எல்லா தீவனங்களும் கொடுக்குறோம்.
ம். சரி.
அதே மாதிரி வாத்து, காடை எல்லாமே இருக்குது.
ம். ஆ.
நமக்கு தேவையான சாப்பாட்டுக்கு ராகி, கம்பு, மக்காச்சோளம், சோள மாவு இது எல்லாமே கொடுக்குறோம்.
ம். ம்.
நாங்கள் எல்லாமே கலந்து
சரி, சரி. அப்ப நமக்கு தேவையான பொருளை நீங்க கொடுக்குறீங்க.
கொடுக்குறீங்க.
அடிஷனலாக மாட்டுக்கு இல்லாம நம்ம மனிதர்களுக்கு தேவையான ராகி, கம்பு அதனால பண்றீங்க.
ஆமாம், எல்லா பொருளுமே ஒரு விவசாயியால் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து பொருள்களையும் வேற முறையில் கலப்பண முறையில் நாங்கள் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்குறோம்.
ம். பரவாயில்ல.
கால்நடை தீவனம் நமக்கு தேவையான தீவனம். குருவிகளுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு வச்சுருக்கிறோம், ராகி வச்சுருக்கிறோம், காட்டுக்கம்பு வச்சுருக்கிறோம், தெனை வச்சுருக்கிறோம்.
ம். ம். தெனை வச்சு.
இந்த மாதிரி நிறையா கொடுத்துட்ருக்குறோம்.
பரவாயில்ல.
அது போக சூரியகாந்தி விதை, இந்த மாதிரி கிளிகளுக்கு எல்லா பக்கம் என்ன தேவை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னு என்கிட்ட சொல்கிற பட்சத்தில் அது அதிகபட்சம் ஒரு 2 நாள் 3 நாள் வேற எங்கே இருக்கோ என்னை மாதிரி ஒரு சில வியாபாரிகள்கிட்ட கலந்துட்டு உடனே அங்கே இருக்கிறத எனக்கு நேரடியாக யாருக்கு என்ன தேவைப்படுதோ அவங்களுக்கு அவங்களோட விலாசத்துக்கு நேரடியாக நாங்கள் கொடுத்துருவோம்.
ஆ. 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 ம். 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 ஆனால் இப்போ பார்த்தீங்களா, நம்ம கஸ்டமர் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஒரு 3-4 வருஷமாக மாடு வாங்கி கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கஸ்டமர் இருக்கிறாங்க. ஆனால் எங்கேயுமே ஒரு சரியான தீவனம் கிடைக்கிறல. ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட், பால் கம்மியாக இருக்குன்னா தீவனம் பத்த மாட்டேங்குதுன்னா இந்த தீவனம் எங்கே கிடைக்கும், என்ன வாங்கி அனுப்ப சொல்கிறதெல்லாம் இருக்குது. நம்மளால அது பண்ணவும் முடியாது. இப்போ சில பக்கம்லாம் பருத்தி கொட்டைன்னா என்னன்னு தெரியல, சில பக்கம் புண்ணாக்கு சரியில்லை. இப்போ நான் மெட்ராஸ்லாம் போனால் இப்போ நம்ம பார்க்குற புண்ணாக்கெல்லாம் அங்கே பார்த்தீங்களா அப்படியே ஜெராக்ஸாட்டம் இருக்குது, சம்மந்தமே இல்லை, புண்ணாக்கு உண்டான அறிகுறியே இல்லை. அப்படி பல பக்கம் இருக்குது. இப்போ நிறைய அதனாலேயே நிறைய பண்ணைங்க லாஸ் ஆகிற காரணங்கள் சரியான தீவனம் இல்லாதனாலேயே இப்போ பால் ஃபெயிலியர் ஆகுது, தீவனம் கொடுக்க தெரியாமல் எல்லாம். இப்போ நம்ம அவங்கெல்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா, நம்ம வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து சப்ளை பண்ணுவீங்களா?
அண்ணா, இதில் சப்ளை பண்ணுறது எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கன்னா, ஒரு நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு தேங்காய் புண்ணாக்கு எடுத்துட்டிங்கன்னா கூட நான் வந்து ஒரு நல்ல சுத்தமாக முதல் தரமான தேங்காய் புண்ணாக்கு நான் கொடுக்கக்கூடிய விலைக்கு அவங்க கடைசி வேற கலப்பு தீவனங்களை அரைச்சி விற்கக்கூடிய தேங்காய் புண்ணாக்க பெருநகரங்களில் வளர்த்தக்கூடிய ஆடு மாடு வளர்த்தக்கூடியவங்களுக்கு புரிதல் இல்லை.
ஆ. ம். ஆமாம்.
அவங்க எல்லாமே ஒரே தீவனம் தான் நினச்சிக்கிறாங்க.
ஆ, அதுதான்
இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது.
இருக்கு இருக்கு.
அதில் முதல் தரமான பொருளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு விலையும் அது ஒன்று தான், கடைசிக்கும் அதே விலை தான்.
ம். ம்.
தெரியாமல் இருக்கிறதுனால புதுசாக வந்து அணுகுறவங்களை மாற்றி கொடுக்கறதுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையும் நஷ்டமடைறதுக்கான ஒரு காரணம் வருது.
ம். ம்.
அந்த மாதிரி இல்லாமல் அவங்கள புரிய வச்சு அதுக்கான தீவனம், உற்பத்தி திறனை பெருக்கக்கூடிய தீவனங்களை மட்டும்தான் கொடுக்குறோம்.
ம்.
எந்த மாவட்டங்கள் இருந்தாலும் உங்கள் நண்பர்களோ, பக்கத்தில் இருக்கிற விவசாய கூட்டமோ, கால்நடை வியாபாரிகளோ எதையை கேட்டாலும் தரமான பொருளை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
ம். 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 சரி.
அதில் வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ், பொருளுக்கு தரத்துக்கு நாங்கள் காம்ப்ரமைஸே கிடையாது.
ம். ம்.
ஒரே தரம் நல்லா.
ம். நம்ம வந்து தரம் நல்லா இருக்கும்னால தான் நான் உங்களை தேடி நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறோம்.
எனக்கும் இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 கஸ்டமர் இருக்கிறாங்க, வெளியில் அனுப்புகிற கஸ்டமர் மட்டும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு எல்லாமே நான் வேணுங்கிறத நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு வரலாம் என்னால் அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட டைம் கொடுக்க முடியாத அளவுக்கு எனக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க.
ம்.
அதுவும் குறிப்பாக பருத்தி, தேங்காய் புண்ணாக்கு, முழு பருத்தி கொட்டை, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, அதே அரைச்ச பருத்தி கொட்டை.
ம். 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 ம்.
ரொம்ப டவுனில் இருந்துட்டு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாம் பருத்தி கேட்குறாங்க, அவங்க ஆட்டி ஊற்ற முடியாது.
ம். ஆமாம். ஆமாம்.
அதனால அவங்களுக்கு தீவனம் வந்து அரைச்சதை கொடுக்குறேன்.
ம். ம்.
அவங்க போனே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சாங்கன்னா அதை அப்படியே தீவனங்களோட கலந்து கொடுக்குற மாதிரி.
ம். ம்.
ஒரு சிலர் வந்து ஒரு வேளை தீவனம் கொடுக்குறேன், நல்லா கொடுக்கணும், கறவை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, புண்ணாக்கும் கொடுக்குறேன்.
ம். ம்.
புண்ணாக்கு நைட்டு ஊற வச்சு காலையில் தவிடோட கலந்து கொடுத்துட்டு போகிறவங்களுக்கு. அதே மாதிரி ரேக்கலா பந்தயம் ஓட்டுறவங்க, நிறையா மாடு ஃபேன்சியாக வளர்த்தணும் அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த அதனுடைய கொஞ்சம் கூட அந்த மாடு இழைச்சி போச்சு, பார்வைக்கு பார்க்கறதுக்கு நமக்கு பிடிக்காம போச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் மாடு பார்த்தா மேனி நல்லா இருக்கிற மாதிரியும் சும்மா தேரில் நிறுத்தி வச்ச பொம்மை மாதிரி இருக்கிறதுக்கு என்னென்ன தீவனங்கள் கொடுத்தா அந்த மாடு அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் அங்கேருந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ம். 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 அதான் உங்க விஷயம் தெரியுது. நிறைய பேர் கேட்டாங்க, நீங்க ஒரு கைடு பண்ணுங்க.
கொடுக்குறோம். உங்களை மாதிரி வாடிக்கையாளர் நிறையா சந்தேகங்களை கேட்குறாங்க, அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, நல்லா இருக்குங்கிறனால என்னை தேடி இன்னொரு 10 வாடிக்கையாளர் வர்றதுக்கு அவங்க ஒரு காரணமாக இருக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
அவங்க நிறைய பேர்த்துக்கு சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அது மூலியமாக எனக்கு தொடர்ந்து வாடிக்கையாளர் வந்துட்டு இருக்கிறாங்க.
ம். இப்ப நம்மளே நம்ம மாட்டுக்கு உங்க கடையில எல்லாம் எடுக்கிறனால உங்க ரெக்கமெண்ட் பிடிக்கிறனால தான் நம்ம உங்களை தேடி இப்ப நம்ம வந்து சரி மக்களுக்கு ஒரு இதா இருக்கும்.
கொடுக்கும். மாட்டுக்கே பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் ஆனதுக்கப்புறம் அடுத்த செனை பருவத்தை எட்டணுங்கிறதுக்காக ஒரு தீவனம் கொடுக்குறோம்.
ம். ஆ.
கண்ணு போட்டோன்னே கண்ணு வந்து முழு வளர்ச்சி அடையணும், அந்த கண்ணு வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள செனை பருவத்துக்கு வரணுங்கிறதுக்கு ஒரு தீவனம் கொடுக்குறோம்.
ம். ம்.
பால் வந்து தாய்ப்பால் அதுக்கு பத்துலினாலும் நம்ம கொடுக்குற தீவனங்கள்னால அதில் எந்த வளர்ச்சியும் தடைபடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான தீவனங்களையும் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அதனால இதுவரையிலும் விவசாயிகள் வந்து இந்த விவசாய தொழில் வேண்டாம், கால்நடை வளர்ப்பு வேண்டாம் அப்படின்னு போகல.
ம். ம்.
அந்த அளவுக்கு நாங்கள் தீவனங்களை மாற்றி மாற்றி அவங்கள ஊக்கப்படுத்தி பால் உற்பத்தியை பெருக்கி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்ப நீங்க சொல்ல காட்டிதான் எனக்கு தெரியுது. இப்ப பெரிய பெரிய படிச்ச பசங்க இளைஞர்கள் இருந்து எல்லாரும் பெரிய பெரிய ஜாப்ல இருந்தவங்க எல்லாம் இப்ப இந்த மாட்டுப்பண்ணையை நோக்கி இப்ப வராங்க. இப்ப இந்த ஒரு குறிப்பிட்டனால நான் பெரிய பெரிய படிச்சவங்க எல்லாமே போனா அவங்க 50,000 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். ஆனா இருந்தாலும் அதை விட்டுட்டு மன நிறைவா இப்ப மாட்டுப்பண்ணையை வைக்கிறதுக்கு எல்லாருமே வராங்க. நம்மளும் மாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அவங்களுக்கெல்லாம் இதாட்ட ஃபர்ஸ்ட் கைடான, இப்ப நான் ஒரு கைடு பண்ணுவேன். இப்ப தீவனம் விற்கிறவங்க நீங்க ஒரு கைடு பண்ணா தான் அவங்களுக்கு எந்த தீவனம் போட்டா கறக்கும், என்னென்ன சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். சும்மா காசு இருக்குன்னு மாட்டை வாங்கிட்டு 3 மாசம் கழிச்சு லாஸ் ஆகி எல்லாம் வித்து போனாங்களா தொழில் அழிஞ்சு போயிடும்.
அவங்க சாதாரணமாக 5 லிட்டர் 10 லிட்டர் கறக்கிற மாடுகள் எப்படி தீவனம் கொடுக்குறோமோ அதே மாதிரி 15 லிட்டர் 20 லிட்டருக்கு கறக்கக்கூடிய மாடுகளுக்கு அதே தீவனம் போதும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதுதான் புரிதல் இல்லாத அவங்க செய்யக்கூடிய முதல் தவறு.
ம்.
அது கால்நடைகள் வந்து நம்ம சிதைக்கிற மாதிரி ஒரே ஈத்துல கண்ணு பால் கறவை முடிஞ்சுன்னு அந்த மாடே வேலைக்கு ஆகாத மாதிரி போயிடும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
அப்படி இல்லை, நீங்கள் வந்து முதல் தரமான மாடுகளை வாங்கி நல்ல பண்ணைகளுக்கு கொடுக்குறப்ப அந்த பண்ணக்காரத்துக்கு நாங்கள் அந்த மாட்டோட கறவை திறன் என்ன, அதனோட கலர் என்ன, அது எந்தெந்த சூழ்நிலை கால சூழ்நிலைகளுக்கு அது தாக்கு பிடிக்கக்கூடிய மாடுன்னு முதல் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி 20 லிட்டர் 30 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகளுக்கும் பால் அடர்த்திக்கான தீவனங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
ம். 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 ம்.
10 லிட்டர் தான் கறக்குது அப்படின்னாலும் அதில் பால் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது, அடர்த்தி கம்மியாக இருக்குன்னா பால் உற்பத்தியை சேர்த்தி கொடுக்கக்கூடிய தீவனங்களையும் கலந்து கொடுக்குறோம்.
ம். ம்.
அது வந்து புதுசாக ஐடி ஃபீல்டுலேருந்து மற்றலேருந்து வரக்கூடிய பசங்க பொண்ணுங்க எல்லாமே இன்னைக்கு நிறைய கால்நடை வளர்ப்புக்குள்ளே வந்துட்டாங்க.
ம். ஆமா, ஆமாங்க.
அவங்க இந்த பொருளை வந்து ஒரு மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்றி விற்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிறைய புரிதலோட வந்திருக்கிறாங்க உள்ள.
ம். ஆமா. இப்ப நம்ம பழைய விவசாயிகளுக்கு பால்னா பால் காக்கா வீடு ஊத்துறாங்கன்னு போச்சு. இப்ப படிச்ச இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்படி மதிப்பு கூட்டி எப்படி பண்ணணுங்கிற அடுத்த அட்வான்டேஜா வராங்க இப்ப.
ஆமாம், மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்றி அதை வெளியிலெல்லாம் செய்கிறாங்க. உலகம் முழுவதும் நல்ல நண்பர்களை வச்சிருக்கிறாங்க.
ம்.
சுத்தமான பொருள் கிடைக்குதுன்னா உலகத்துல எந்த மூலையில இருந்து தேடி வாங்கக்கூடிய ஆட்கள் அதிகமாயிட்டாங்க.
ம்.
படித்த இளைஞர்கள் வந்து அதை நல்லா பண்றாங்க.
ஆமா.
இவங்களோட இன்னைக்கு நம்ம பாமர மக்கள்கிட்ட வந்த இந்த தொழிலை படித்த இளைஞர்களோட கைக்கு வர்றதுனால இன்னும் இந்த தொழில் அபரிதமாக வளரும்.
ம்.
அது யாருமே புரிதல் இல்லாமல் இந்த தொழிலை பண்ணிட வேண்டாம்.
ஆ.
எந்த நேரத்துலையும் என்ன கேட்டாலும் நாங்கள் அதுக்கு முழு நேரம் கூட இருந்து வேணுங்கிற உதவிகளை செஞ்சு அவங்கள புரிய வச்சு அவங்களுக்கான தீவனம் சரிவிகித தீவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் கவனமாக இருக்கிறோம்.
ம். ம்.
முழுமையாக வந்து அவங்களுக்கு இந்த தீவனங்களனால ஒரு சில லாபங்கள் இருக்கணும், அவங்களோட தொழில் வந்து வளர்ச்சிக்கு போகணும்.
ம். ம்.
ஒரு சில மாடுகள் 10 20 முதல்ல ஆசையில் வாங்கிட்டு அதை நிர்வாகம் பண்ண முடியாமல் அந்த மாடுகளை பற்றி புரிஞ்சுக்காம கறவைகள் உற்பத்தி திறனெல்லாம் குறைச்சி நஷ்டம் அடைஞ்சு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா. ம். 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 ஆமா, ஆமா. உண்ம. ஆமா.
முதல்ல 2 மாடு 3 மாடு வாங்கிட்டு இன்னைக்கு 100 மாடு 200 மாடு மிகப்பெரிய பண்ணை அளவில் போனவங்களும் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஒரு ஒரு பொருளையும் மதிப்பு கூட்டும் பொருளாக இவங்களே தரம் பிரித்து பால், தயிர், மோர், தனியாக வெண்ணெய், அந்த மாதிரி நிறையா இன்னைக்கு எவ்வளவோ பண்ணி வெளி மாநிலங்களுக்கு கொடுக்குறோம், வெளி மாவட்டங்களுக்கு கொடுக்குறதும், வெளிநாடுகளுக்கு கொடுக்குறதும் நிறையா ஒரு வந்துருச்சு.
ம். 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 ம்.
இதில் விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய இளைஞர்கள் நிறையா இருக்கிறாங்க.
ம்.
தகவல் தொழில்நுட்பத்துறையிலிருந்து இவங்க வந்தவங்க. பணம் இன்னைக்கு எந்த தொழிலுக்குமே ஒரு பிரதான பற்றாக்குறை இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது.
ம்.
வங்கிகள் நிறைய உதவி செய்கிறாங்க, எல்லாத்துக்கும் வேணுங்கிறது இருக்குது.
ஆமா.
உங்களை மாதிரி வியாபாரிகள் வந்து நல்ல தரமான மாடு இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் வாங்கி கொடுக்குறீங்க, நல்ல மாடுகள் எல்லாம் கொடுக்குறீங்க, கறவைத்திறன் உள்ள மாடுகள் இருக்குது.
ஆமா.
இது எல்லாமே வந்து இப்போ இருக்கிற இளைஞர்கள் பயன்படுத்துகிறாங்க. எங்களுக்கு டெய்லியும் சந்தேகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் டெய்லியும் அவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவோம். முதல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 மாடு 3 மாடுகளை மட்டும் பிரித்து அந்த தீவனங்களை கொடுத்து அதில் வரக்கூடிய வருவாய் ஒரு மாத காலத்துக்கு 30 நாளுக்கு மட்டும் தனியாக பிரித்து பார்க்க சொல்லுவோம்.
ம். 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 ம்.
அதனோட வரவு செலவு கணக்கு பார்க்குறப்ப தான் அவங்களுக்கு அது புரியுது. அதுக்கப்புறம் 5 மாட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதா 50 மாட்டுக்கு 100 மாட்டுக்கு மாற்றுறாங்க.
ம். ம்.
பண்ணையை வந்து அவங்க மறுபடியும் விரிவு பண்ணுறாங்க. மொத்தமாக நாங்கள் எங்கள் கடைகளுக்கே வராமல் நாங்கள் வெளியிலிருந்து எடுத்துகிட்டு வர பொருள் அப்படியே மொத்தமாகவே லாரி மூலியமாகவும் அனுப்பி குடிச்சிட்டு இருக்கிறோம்.
மாத்தி விட்டுருங்க. ம். ம். Okay, okay.
100 மூட்டை 50 மூட்டை பண்ணைகளுக்கு கொண்டு கூட ஒரு சில பாலத்தோடலாம் நாங்களே சொந்தமாக உற்பத்தி பண்ணுறோம்.
ம். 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 ம்.
எந்த ஒரு கலப்பணம் இல்லாத உற்பத்தி பண்ணுறோம்.
பரவால்ல. சரிங்கண்ணா.
தரமான பொருளாக கொடுக்குறோம்.
எது வேணா வாடிக்கையாளர் கேட்டாலும் சலுப்பு சங்கடம் இல்லாம பதில் சொல்லுங்க.
நைட்டு 12 மணிக்கு அவங்களுக்கு எனக்கு சந்தேகம் இருக்கிறதுனால எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டாங்கன்னா காலையில் அதை நான் பார்த்தோன்னையும் அவங்க வேறு ஏதாவது துறை ரீதியாக அலுவல் ரீதியாக இருந்தால் கூட தவிர்க்க முடியாது, எடுக்க முடியாதனாலும் நானும் வீடியோ காலில் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருவேன்.
ம். ம். ஆ.
அவங்க அதை பார்த்துட்டு புரிஞ்சுட்டு மறுபடியும் அவங்க ஃப்ரீ டைம் எல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த டைமில் அவங்க கூப்பிடுவாங்க, நானும் அவங்களுக்கு பதில் சொல்லுவேன். அவங்களும் நேரடியாக நிறையா சென்னை, விழுப்புரம், கடலூர் இந்த மாதிரியான பகுதியிலிருந்துலாம் வந்து என்கிட்ட நேரடியாக பார்த்துட்டு கூட பருத்தி கொட்டையெல்லாம் எடுத்திருக்காங்க.
ம். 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 பரவால்ல.
அவங்களுக்குலாம் நிறைய கொடுத்துட்ருக்கேன். வெளி மாவட்டங்களுக்கு நிறைய பண்ணுறேன்.
சரி. ஏன்னா இப்போ வந்து தொழிலில் நம்மளும் வளரணும், நம்மளை நம்பி வர்ற விவசாயி பண்ணக்காரங்களும் வளரணும். அதனால ரெண்டு பேரும் ஒரு சாமரசமாக எந்த ஒரு சலுப்பு சங்கடம் இல்லாமல் ஒரு பேச்சுவார்த்தையில் நல்லபடியாக பண்ணாதான் எப்பயுமே தொழிலை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்.
அது நமக்கு தேவையானது நம்மளால கேட்டு வாங்கிக்க முடியும், என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும்.
ம்.
கால்நடைகளுக்கு தெரியாது, அது அப்படியான ஒன்றும் நம்மளுடைய உணர்வு தான் கால்நடையோட உணர்வாக நினச்சிட்டு அதுக்கு தேவையானதையும் நம்ம கொடுக்கணும்.
சரி, நம்ம எதை போடுறோமோ அதை தான் ம். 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 ஆ.
சரிவிகித உணவாகவும் இருக்கணும், சத்தானதாக இருக்கணும், அவங்களுக்கும் நஷ்டமடையாத ஒரு தொழிலாக வளரணும்.
ம்.
இன்றைய காலகட்டத்தில் கலப்பு தீவனம் அப்படிங்கிறத விட கலப்பட தீவனம் அதிகமாயிருச்சு.
ஆமாம், உண்மை.
கால்நடைகளோட இதை பற்றியே யோசிக்காமல் நிறையா கொடுக்குறாங்க.
ம் ம்
அதனால நஷ்டமடைகிற பண்ணைகள் தான் அதிகமாக இருக்குது.
ம் ம்
அவங்க புரிஞ்சு புரிதலோட ஒரு நல்ல தீவனங்களை தேடி போனாங்கன்னா அவளுக்கு 100 ஆண்டுகளுக்கு அந்த தொழில் நடத்தினாலும் நஷ்டங்கிறதே இல்லாத ஒரு தொழில் தான் இது.
ம்.
நல்ல தொழில். இப்போ அன்றாட தேவைகள் உலகத்தில் பெட்ரோல் டீசல் இல்லைன்னா கூட ஒரு நாள் நிறுத்திக்கலாம். ஒரு குழந்தைக்கு பால் இல்லாமல் ஒரு நாள் நிறுத்த முடியாது.
ம். இப்போ நீங்கள் இப்போ லாக்டவுனில் 2 வருஷம் பெரிய பெரிய லட்ச ரூபா சம்பாதிச்சவங்க கூட வேலை வெட்டி இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் அந்த மாடு கன்று வச்சவங்க அழகாக பொழப்பு பார்த்தாங்க. ஒரு அழியாத தொழில் மெடிக்கலும் நம்ம பால் பிசினஸ், பால் தொழில் மட்டும்.
அந்த கொரோனா காலகட்டத்தில் கூட தடையில்லாத பொருளை எல்லாத்துக்கும் கொடுத்தோம்.
ஆமாம், நீங்கள் எங்கே போனீங்கன்னா பால் கேனு பாலை தூக்கிட்டு போனால் போலீஸ்காரங்க நம்மளை விட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே சும்மா நீங்கள் போனீங்கனால ஃபைன் போட்டாங்க.
அந்த காலகட்டத்திலோட காவல்துறை எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ஆ.
கால்நடை தீவனங்கிறது தடையில்லாமல் கிடைக்கணுங்கிறதுல அவங்களும் இருந்தாங்க, துணை இருந்தாங்க.
ம்.
பால் வர்த்தகம் கொஞ்சம் கூட ஒரு நாள் கூட தடையில்லாமல் கிடைக்கணுங்கிறதுல நாங்கள் வந்து இரவு பகல் பாராமல் கொரோனா காலகட்டத்திலையும் எந்த அரசு
ஆ. ம். ஒரு கவர்மெண்டாவது தமிழ்நாடு அரசாவது பார்த்தீங்களா இதைத்தான் சொன்னாங்க. மெயினாக மக்களுக்கு தேவை பூர்த்தி என்ன, பால், மருத்துவம், அது மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறத மெயினாக அறிவிப்பு கொடுத்தாங்க. மற்றது என்ன இருக்குது எதுக்கு அதெல்லாம் பார்க்கல. இதுதான் ரெண்டு நமக்கு கொடுத்தாங்க.
கொடுத்தோம்.
அதாவது இது வந்து எந்த காலத்துலேயும் அழியாத தொழில், அதை பண்ணுறது நம்ம சாமர்த்தியம்.
நீங்கள் சொல்லுங்கள், எந்த மாவட்டங்களாக இருந்தாலும்.
சரிங்கண்ணா. ம்
ஒரு சிலர் வந்து ஒரு சரியான அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, தெளிவில்லாத அட்ரஸ் கொடுப்பாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரிலாம் இல்லாமல் எங்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபோனில் பேசி அட்ரஸ் கொடுத்துட்டாங்கன்னா முதல்ல நாங்கள் 10 பேக் கேட்டாங்கன்னா ஒரு 2 மட்டும் கொடுப்போம்.
ம்
அவங்க எடுத்துக்கிறதுக்கு மற்றது வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க ஓகே எங்களுக்கு இந்த மாதிரியான முறையில் நீங்கள் அனுப்புறது எங்களுக்கு கரெக்டாக இருக்குது, எங்களால் பண்ண முடியும் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அடுத்த 2வது நாளில் மீதி வேணுங்கிற தீவனங்களை பூரா அனுப்பி வச்சுருவோம்.
ம் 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 ம். சரி, ஓகே.
அது உங்களுக்கு
இப்போ உங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஜிபேல இதில் பணம் கட்டினாங்கன்னா நீங்கள் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
பண்ண எங்களுக்கு ஜிபேல பண்ணி விட்ருவாங்க.
ம்.
நாங்கள் பண்ணிவிட்டு புக்கிங் பண்ணிவிட்டு அந்த ரெசிபிட் அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருவோம்.
ஓகே ஓகே.
அவங்க அங்கே ரிசீவ் பண்ணிக்குவாங்க, 2 பே பண்ணிக்குவாங்க.
சரி, Okay okay.
Receive பண்ணுற இடத்துல அவங்க அவங்களோட வாடகையை கொடுத்துட்டு எடுத்துக்குவாங்க.
ம் ம். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா, ஓடுங்க.
நல்லா சிறப்பாக பண்ணுங்க. ஓகே,
நீங்கள் வாங்க, உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், நிறையா என்ன வேணுமோ நான் பண்ணி கொடுக்குறேன்.
சரிங்கண்ணா.
நான் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம்
நான் சொல்ல மாட்டேன், நண்பர்களே உங்களை கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க.
நீ உங்கள் ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்கணும். பரவாயில்ல, அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா ஆமாம் உங்கள் பண்ணுனாங்கன்னா நீங்கள் சொன்ன அறிமுகப்படுத்தினவரு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாரு, நல்ல ஐடியா கொடுத்தாருங்கன்னா உங்கள் பேரை காப்பாற்றுற அளவுக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க.
100% நீங்கள் நினைக்கிறத இன்னும் பூர்த்தி பண்ணி கொடுப்போம். சரிங்கண்ணா, வாங்க.
சந்தோஷங்கண்ணா.
ஸ்ரீ அப்பத்தாளம்மன் ஏஜென்சி நம்ம கடை. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டி நாள் ரோடு பக்கத்தில் நசியனூர் மெயின் ரோட்டில் வில்லரசம்பட்டி நாள் ரோட்டில் இருக்குது. நம்ம கடையோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 7373284849. இந்த கடைக்கு நீங்கள் வரணும்னா நியர் பெருந்தர் ரோட்லேருந்து வரலாம், பக்கத்தில் வெள்ளாளர் காலேஜ் வழியாக, இல்லை நசினூர்லேருந்து வரக்கூடிய main road, Nasiyanur to Erode main ரோட்டில் வில்லரசம்பட்டி நாள் ரோட்டில் முன்னாடியே நம்ம இருக்குது. கோரல் ரிவைண்டிங் தாண்டினோடனையும் நம்மளோட கடை இருக்குது. வந்தீங்கன்னா முன்னாடி போர்டு இருக்கும், நம்மளோட தீவனங்கள் எல்லாமே அந்த போர்டில் இருக்கும். கான்டாக்ட் நம்பரும் அந்த போர்டில் இருக்கும், நீங்கள் கூப்பிடலாம். 7373284849 நம்ம கடையோட நம்பர். 7373284849ங்கிறது நம்ம கடையோட நம்பரு. நீங்கள் எனி டைம் அது கூப்பிடலாம். வாட்ஸ்அப் காலும் அதுதான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் தேவையான சந்தேகங்கள் எது இருந்தாலும் எனக்கு அதில் அனுப்பலாம். நன்றி.